மீன ராசி அன்பர்களே வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். ஏழரை சனியில் ஜென்ம சனி. இதுவரை விரய சனியாக இருந்தவர் தற்சமயம் உங்களுக்கு ஜென்ம சனியாக வருகிறார். அவர் மூன்றாம் பார்வையாக தங்களுடைய ரிஷப ராசியை பார்க்கிறார். மூன்றாம் இடம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், சகோதர ஒற்றுமை வரலாம். ஏழாம் பார்வையாக கன்னி ராசி கலஸ்தர ஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பத்தில் சலசலப்புகள் உண்டாகும், தீயோர் சேர்க்கை உண்டாகும், கெட்ட நடத்தை, ஆண்களோ பெண்களோ தங்களுடைய ஒழுக்கம் தவறாமல் இருக்க வேண்டும். கெட்ட நடத்தைக்கு போகக்கூடாது. நோய், அவமானம், பொருள் சேதம் உண்டாகும். வீண் கவலை, குடும்பத்தை விட்டு விலகுவர். சிலர் டைவர்ஸ் செய்யலாமா என்ற எண்ணம் வரும். பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். தொழிலில் மந்தம், உத்தியோகத்தில் பிரச்சனை, ஜீவன சிரமம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறு சிறு பாதிப்புகள், அஜீரண கோளாறு, தூக்கமின்மை, வயிறு உபாதை வரலாம். சுகர் பேஷன்ஸ், பிபி உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியம் சிறு நோய் என்றாலும் உடனடியாக சென்று மருத்துவரை சந்திக்க வேண்டும். குடும்ப பொருளாதாரம், வீண் வாக்குவாதங்கள், ஈகோவை ஒதுக்கி தள்ள வேண்டும். கணவன் மனைவி இடையே சிறு சிறு பிரச்சனைகளுக்கெல்லாம் சண்டை வந்து கொண்டே இருக்கும். வேண்டா பொண்டாட்டி கால் பட்டால் குற்றம், கைப்பட்டால் குற்றம் என்பதை போல கடன் உபாதைகள் இருக்கும். சுபகாரிய முயற்சி தடங்களுக்கு பின்தான் வெற்றி பெறும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை போட்டிகள், பொறாமைகள் உண்டாகும். தொழில் தங்களுடைய பெயரில் இல்லாமல் பிள்ளைகள் பெயரிலோ கணவர் பெயரிலோ செய்யுங்கள், தொழில் செய்யலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை வேலை பளு அதிகரிக்கும், ஓய்வு தேவை. அதிகப்படியான உழைப்பினால் உடலில் அசதி, சோர்வு, மந்த நிலை அனைத்தும் வரும். பெண்களுக்கு எச்சரிக்கை தேவை. வயிறு உபாதை உண்டாகும், கர்ப்பப்பை கோளாறு உண்டாகலாம். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை, மந்த நிலை ஏற்படும். கெட்ட சகவாசம் கூடாது. பெற்றோர் சொற்பொழி கேட்க வேண்டும், ஆசிரியர் சொற்பொழி கேட்க வேண்டும். வக்கரம் 12/7/2025 முதல் 27/11/2025 வரை நன்மை வக்கரம் அடைகிறார். 26/7/2026 முதல் 10/12/2026 வரை வக்கரம் அடைகிறார். இந்த நேரத்தில் நன்மைகள் அதிகரிக்கும். அதிசாரம் 3/6/2027 முதல் 20/10/2027 வரை உடல்நல குறைவுகள் உண்டாகலாம், கவனம் தேவை. அதிர்ஷ்ட எண்கள் 1, 2, 3, 9. அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன், ஞாயிறு. திசை வடகிழக்கு திசை. புஷ்பராக மோதிரத்தை அணிந்து கொள்ளலாம். மஞ்சள், சிவப்பு அதிர்ஷ்ட கலர்கள். தட்சிணாமூர்த்தி வழிபாடு தங்களுக்கு நன்மைகளை அளிக்கலாம். ஆக மீன ராசினருக்கு விரய சனி மறைந்து முடிந்து தற்போது ஜென்ம சனி ஆரம்பம். ஜென்ம சனி வனவாசம் போனதை போல பேச்சில் செயலில் கவனமாக இருங்கள். வயதை விட உதாரணமாக 30 வயது என்றால் ஒரு மிளகு சேர்த்து எடுத்து 31 மிளகாக வயதை விட ஒரு மிளகு சேர்த்து எடுத்து ஜவுளி கடையில் சிவப்பு துணி வாங்கி அந்த துணியை திரி போல நீட்டிவிட்டு கால பைரவருக்கு அத்தனை வாரங்கள் போடுங்கள். ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்யுங்கள். தங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். சனி ஸ்தோத்திரத்தை சொல்லலாம். மறக்காமல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வாருங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.